திறந்த மனதுடன் நம் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது எப்பொழுது தெரியுமா? துள்ளித் திரியும் பள்ளி பருவத்தில்தான், அதாவது குழந்தை பருவத்தில்தான். அப்படிப்பட்ட சிறுவயதில் நம்மில் பலர் VBS எனப்படும் வெக்கேஷன் பைபிள் ஸ்கூலிற்கு சென்றிருப்போம். அது நம் வாழ்வில் இன்றளவும் மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும். பரலோக ராஜ்ஜியம் இவர்களுக்கே சொந்தம். VBS என்பது வெறும் பொழுதுபோக்கு வகுப்பு அல்ல. அலபாமாவில் உள்ள கில்பர்டவுன் பாப்டிஸ்ட் தேவாலயத்தின் பாஸ்டர் ஹோல்டன் ஸ்மித்தை பொறுத்தவரை அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஊழிய பணி. இந்த ஆண்டு மட்டும் எழுபது குழந்தைகள் மற்றும் அறுபது தன்னார்வலர்கள் VBS வகுப்பில் இணைந்துள்ளனர். இதுவரை இல்லாத பெரிய எண்ணிக்கை இது. தேவனின் கிருபையால் இத்தனை குழந்தைகள் இந்த வருடம் சேர்ந்துள்ளனர். பாஸ்டர் ஹோல்டன் ஸ்மித் ஒரு முக்கியமான உண்மையை தெளிவுபடுத்துகிறார். இன்று வரும் பல குழந்தைகளுக்கு அடிப்படை விசுவாசத்தை பற்றி மிக மிக குறைவாகவே தெரிந்திருக்கிறது. நம் தேவன் யார்? பாவம் என்றால் என்ன? இயேசு வழங்கும் ரட்சிப்பு எப்படிப்பட்டது என்பதை கற்றுக் கொடுத்து விசுவாசத்தின் விதைகளை விதைக்க VBS அவர்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வாய்ப்பாக மாறுகிறது. கில்பர்ட் டவுன் VBS ஒருங்கிணைப்பாளர் லாரா ஃபிளைட் கூறுகையில், நாங்கள் யாரையும் வற்புறுத்துவதில்லை. இயேசுவின் அழைப்பு அங்கே இருக்க வேண்டும் என்று மட்டுமே விரும்புகிறோம். ஏன் இவர்களுக்கு இப்படி ஒரு ஆழமான அக்கறை? ஏனென்றால் குழந்தை பருவம் சுவிசேஷத்திற்கு மிகவும் மென்மையான ஏதுவான தருணம். இப்பொழுது குழந்தைகள் கற்றுக்கொள்வது அவர்களின் மனதில் ஆழமாக பதிந்து என்றென்றும் அவர்களுடனே தங்கிவிடும். பாஸ்டர் ஹோல்டன் ஸ்மித் மற்றும் லாரா கூறுவதும் இதுதான். நாம் எவ்வளவு அதிகமாக விதைகளை தூவுகிறோமோ அவ்வளவு அதிகமாக அவை முளைக்கவும் வாய்ப்புள்ளது. எனவே நம்மால் முடிந்தவரை அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகளை அணுகி வேதத்தை அவர்களுக்கு சிறு வயதிலேயே பகிர வேண்டும் என்பது அவசியமாகிறது. The Ark Connect இதையே தான் உறுதியாக நம்புகிறது. சிறு பிள்ளைகளை கர்த்தர் தன்னிடத்தில் வரவிடுங்கள் என்றார். அவர்களை தேவனின் அரவணைப்பில் ஒன்றிணைக்க நாம் பிரத்யேகமாக உருவாக்கியுள்ள குழுதான் த ஆர்க் கிட்ஸ். இதை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ள The Ark Connect ஆப்பை இன்றே டவுன்லோட் செய்யுங்கள்.
கர்த்தாவே, இளம் உள்ளங்களில் விதைக்கப்பட்ட ஒவ்வொரு சத்திய விதையும் உம்முடைய கிருபையில் செழித்தோங்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைய பிள்ளைகள் நாளைய தலைவர்கள். அவர்கள் சாலமனை போன்ற ஞானத்தோடும் தாவீதை போன்ற துணிச்சலோடும் வளர துணை புரியும். ஆமென்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.
Download the Ark Connect app now.